நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது ஈழக்காசு. அதாவது சோழர் ஆட்சி காலத்தில் வெளியிடப்பட்ட நாணயங்களில் மன்னனின் இயற்பெயரோ சிறப்பு பெயரோ பொறிக்கப்பட்டு நாடு முழுவதும் வழக்கில் இருந்ததை கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் உறுதிப்படுத்துகின்றன. பொன்னாலும் வெள்ளியாலும் செம்பாலும் வெளியிடப்பட்டன. ராஜராஜன் மாடை, ராஜராஜன் காசு என்ற இருவகை காசுகள் வழக்கில் இருந்துள்ளது. மாடை என்பது ஒரு களஞ்சி எடை கொண்டது. ஒரு மாடையின் மதிப்பு 2 காசு ஆகும். ஒரு காசு என்பது அரை களஞ்சி எடை கொண்டதாகும். ஒரு மன்னனின் ஆட்சி காலத்தில் வெளியிடப்பட்டு அவன் ஆட்சியில் வழக்கில் இருந்த காசுகள் அன்றாட நற்காசு என்றும் பெயர். அம்மன்னனுக்கு முன் ஆட்சி செய்த மன்னர்கள் வெளியிட்ட காசுகளும் வழக்கில் இருந்தன. அக்காசுகளுக்கு பழங்காசு என்று பெயர். இவற்றை அன்றாடு நற்பழங்காசு என்றும் பழங்காசு நிறை இருப்பதை களஞ்சி என்று கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. முதலாம் ராஜராஜனின் ஈழ வெற்றிக்கு பிறகு ஈழக்காசு என்னும் பொற்காசு சோழ நாட்டின் வழக்கில் இருந்துள்ளது. அக்காசு அரை களஞ்சி எடையும் மாடையை போன்ற மாற்றம் உடையதாக இருந்தது. இக்காசுகளை ஈழக்களஞ்சி 40 பொன் 20 களஞ்சி என்று கல்வெட்டு குறிப்பிடப்படுகின்றது. நேயர்களே, நாம் இப்போது ஈழக்காசு என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.